திரு அர்ஜுனமூர்த்தி, இப்போ பிரதமர் மோடியோட இந்த தமிழ்நாடுக்கு அடிக்கடி வருகை அப்படின்றத வந்து அக்கறைன்னு எடுத்துக்கணுமா, ஆன்மீகம்னு எடுத்துக்கணுமா, இல்ல அரசியல்னு எடுத்துக்கணுமா?
News18 நேயர்களுக்கு என்னோட வணக்கம். இதில் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம் கலந்த ஒரு அக்கறை தான் அது. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் அவர் மோடிஜி ஆரம்பத்துலேருந்தே பார்த்து வந்தீங்கன்னா, அவரோட குஜராத் காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, கடந்த 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் பின்பு போனால் கூட அவர் இந்த ஆன்மீகம், தேசியமும் ஆன்மீகங்கிற கொள்கையில் அவர் என்றைக்குமே விட்டு கொடுக்கறதில்ல. இந்த தேசியம் ஆன்மீகங்கிற அமைப்பில் எப்போதுமே ஒருத்தர் செயல்படும் போது அவரோட அனுபவமும் அவரோட ஆன்மாவோட சூழ்நிலையும் இந்த மாதிரி செயல்களை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். நீங்கள் 2019 எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா தபஸ் பண்ண போயிருந்தார் கேதார்நாத்துக்கு. அந்த மாதிரி நிகழ்வுகள் அவர்கிட்ட தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். இப்போ சினிமா துறையிலேருந்து வரவங்க சினிமா ஓரியன்டாக இருப்பாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகள்லாம் நிறைய சினிமா உலகத்திலே வந்ததுனால எது செஞ்சாலுமே ஒரு சினிமாட்டிக்காக பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க வந்து நம்ம வந்து அவங்க அரசியலை வந்து சினிமா வச்சு முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம பேசினதே இல்லை. ஆன்மீக உணர்வில் இருக்கிறவர் தேசியம்
இல்ல அப்படி நம்ம சொல்லாம இருக்கோமா?
யாரும் சொல்லாமல் இருக்கோம்னா
இல்ல திமுகவை நம்ம விமர்சிக்காம இருக்கோமா?
திமுகவை பற்றி விமர்சிக்கிறத பற்றி இப்போ பேச்சு இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கு என்ன பின்புலத்தில் என்ன பேக்ரவுண்டில் ஒரு சூழ்நிலையில் ஒரு அரசியலுக்கு வராங்களோ அந்த பேக்ரவுண்ட் ஒரு கேரி ஓவர் இருந்துக்கிட்டு இருக்கும் அவங்களோட அமைப்பில். இவர் ஆன்மீக தேடல் இவருக்கு நிறையா இருக்குது. ஏன்னா இவரோட நீங்கள் கடந்த கால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பதவிக்கெல்லாம் வரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஹிமாலயெல்லாம் போயிட்டு வந்தவர் தான் அவர்.
இல்ல இப்ப இதுல ஆன்மீக தேடல் மட்டும் இல்ல, அரசியல் தேடலும் நிச்சயமாக இதுல இருக்கு அப்படின்ற கருத்தை திருமதி லட்சுமி வச்சாங்க.
இல்லை, அவங்க சொன்னாங்க. ஏன்னா இந்த ட்ரிப்பு முடிஞ்ச வரைக்கும் 100% வந்து ஒரு ஆன்மீகம்தான். இதில் வந்து அவர் வந்து அரசியல் கலக்கலை. ஆனால் பார்வையில் அரசியல் வரும். என்ன காரணம்னா அவர் பாரத பிரதமராக இருக்கார், பிஜேபியோட முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கார். அப்படிப்பட்டவர் வந்து இதை செய்யும்போது எப்போதுமே ஒரு சினிமாக்காரர் போய் எந்த ஒரு குழந்தைகளுக்கு போயிட்டு ஒரு சாக்லேட் கொடுத்தா கூட அதில் ஒரு சினிமா பிம்பம் கலந்துரும். இவரோட ஆன்மீக பிம்பத்தில் வந்து அரசியல் பிம்பம் கலக்கிறதோட வெரி நேச்சுரல். ஏன் நேச்சுரல்னா அவர் அரசியல்வாதி தானே. அரசியல் எப்படி பிரிச்சுட்டு ஆன்மீகத்தை மட்டும் தனியாக பிரித்து பார்க்க முடியாதுல்ல. ஒரு அரசியல்வாதி ஆன்மீக முன்னெடுப்பு எடுக்கும்போது அரசியல் கலக்கும், அது நேச்சுரலாக கலக்கும். ஆனால் அவரோட எண்ணத்தில் அது இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த தடவை அவர் ட்ரிப்பில் சீரியஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 11 நாட்கள் 11 நாட்கள் இல்லை 11 நாட்கள் வந்து
இல்ல நீங்க சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாமே நேச்சுரல், இந்த மாதிரியான ஒரு பார்வை முன்வைக்கப்படுவது இயற்கையானதுதான். ஆனா ராமர் கோயில் திறப்பு இந்த நேரத்துல முடிவு செய்யப்பட்டதுலயுமே அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது தானே.
அது அப்படி இப்போ எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா நீங்கள் வந்து அவங்க 2014லேயே அந்த அஜெண்டா இருக்குது. 2-3 அஜெண்டா அவங்க கிளாஸிஃபை பண்ணிக்காங்க. 370யாக இருக்கட்டும், ராமர் கோயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் பிஜேபியோட fundamental agenda for the party to enable it. அதை எப்படி அவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க? அதை பண்ணக்கூடிய காலம் வரும்போது அந்த கால சூழ்நிலை வந்து இப்போ தானே கோர்ட்டு முடிவு பண்ணுது.
இப்போ தானே கோர்ட்டு எல்லாத்துக்கும் டைரக்ஷன் கொடுத்தது. இதுக்கு முன்னால் கோர்ட்டு ஒன்றும் பெரிய டைரக்ஷன்லாம் கொடுக்கல. கோர்ட்டோட நிலுவையை இழுத்துக்கிட்டே வந்தாங்க. இல்லாட்டி இது வந்து 2019க்கு முன்னாலே முடியக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்ததில்ல. இப்போ கோர்ட்டு நிலுவைகள்லாம் முடிஞ்சு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டோட பர்ஃபெக்ட் வெர்டிக்ட் வந்த பிறகு கூட நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம வந்து தலையிட வேண்டியதே இல்லை. சூழ்நிலை அப்படி இருக்குது. அவங்க கட்டட முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம
அதுதான், அந்த கட்டடமுமே முழுமை பெறல இன்னும். 2024 டிசம்பர்ல தான் முழுமை பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
அதை பற்றி இல்லை. எவ்வளோ வீடு
அப்போ தேர்தலுக்கு முன்பே அந்த கோயிலை திறக்கணும் அப்படின்ற முடிவுல எப்படி பாலிடிக்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்லைங்க, இல்லை எவ்வளோ பேர் வீடு பார்த்தீங்கன்னா புதுமுனை பூ விழா நடக்கும்போது பத்திரிக்கை அடிச்சுட்டு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. போய் பாருங்கள், நிறைய கம்ப்ளீட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. அது எல்லாம் ஒன்று தானே.
வீடும் கோயிலும் ஒண்ணும் இல்லைல்ல,
அது அங்கேயும் மனிதன் இருக்கா, இங்கே தெய்வம், மனிதனும் தெய்வம் ஒன்று தானே, மனிதனும் தெய்வம் ஒன்று தானே.
ஆகமம் என்ற ஒன்று இருக்குல்ல. ஆன்மீகவாதிகளே இந்த நேரத்துல இதை திறக்கிறதுல சில எதிர்ப்புகளை முன்வைக்கிறாங்க.
என்ன இல்லை இதில் வந்து இல்லைங்க, இதில் வந்து நம்ம ரொம்ப தேவைக்கு மீறி வெளியே போகிறோம். ஆகம விதிகளை கடைப்பிடிக்காமல் எந்த நிகழ்ச்சியுமே பிஜேபியில் நடக்கவே நடக்காது. அவங்களோட சின்சியாரிட்டியில் IS 11 நாள் விரதம் இருக்கிறதே ஒரு ஆகம விதிப்படி நடக்கிற ஒரு விஷயம் தானே.
இல்ல, வீட்டை விட உயர்ந்தது ஆலயம் என்ற கோணத்துல தான் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
இல்லையே, மனிதன் எங்கே இருந்தாலும் மனிதன் இருக்கிற இடம் ஆலயம்தான். மனிதனே ஒரு ஆலயம்தான். நம்மளே என்ன சொல்கிறோம், அன்பே சிவம் தான் சொல்லிக்கிறோம். மனிதனே ஒரு ஆலயம்தான் சொல்கிறாங்க. எல்லா சிவ தத்துவத்திலையும் மனிதனே ஆலயம்தான். அப்போ வந்து ஆலயம் மனிதன் இப்படியெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. இந்த 2-3 நாள் அவங்க பயணம் பெற்றது, ஸ்ரீரங்கம் இன்றைக்கி கோயிலுக்கு போனது, அதை தொடர்ந்து வந்து இன்றைக்கி ராமேஸ்வரம் போகிறது, நாளைக்கு தனுஷ்கோடிக்கு போகிறது, அங்கே கரெக்டாக அவரோட ஆர்வம், அவரோட சூழ்நிலையில் அவரோட ஆர்வம் என்னவோ அதை பிரதிபலிக்கிறார். இதில் ஏன் தமிழகத்துக்கு வர்றாருன்னு குறை சொல்கிறாங்க. பல ஆண்டுகள் காசிக்கு போகிறோம், அவ்வளோ பேர் ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்காங்க. ராமேஸ்வரத்துக்கு போனவங்க அவ்வளோ பேரும் காசிக்கு போயிருக்காங்க. இந்த கனெக்ஷன் வந்து ஒன்றும் மோடிஜி மட்டும் மொதல் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல. இந்த கனெக்ஷன் காலகாலமாக இருக்குது. நான் புதுக்கோட்டையில் பிறந்து வளர்ந்தவன், எத்தனையோ காலம் பார்த்துருக்கேன். பஸ்ஸில் வந்து நார்த் இந்தியாவில் சோறு மூட்டை கட்டிக்கிட்டு சப்பாத்தி கட்டிக்கிட்டு அந்த ஊர் ஃபுல்லாக போனதை நான் பலமுறை பார்த்துருக்கேன். அதனால் நார்த் இந்தியா பீப்புளுக்கு ராமேஸ்வரங்கிறது அவங்க இயல்புல. நீங்கள் அங்கே போனீங்கன்னா மொத்த இந்தியாவில் இருக்க எல்லா மொழிகளையும் பேசக்கூடிய புரோகிதர்கள் இருக்காங்க இங்கே. ஏன் அவ்வளோ பேர் இருக்காங்க? பல ஆண்டுகள் இதில் ஒரு கணக்கு இருக்குது, ஒரு சங்கமம் இருக்குது. இந்த சங்கமத்தை அவர் முன்னெடுக்கும் போது இவருக்குன்னே ஒரு பெரிய பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்கிறதுனால அது ஜாஸ்தியாக எக்ஸ்போஸ் ஆகுது, எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுது.
இல்ல, நீங்க சொல்ற அந்த தொடர்பு அப்படின்றது பல ஆண்டு காலமாக இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா சமீப காலமாக தொடர்ந்து காசி தமிழ் சங்கமம் அப்படின்னு நடத்துறது, சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அப்படின்னு நடத்துறது, இந்த மாதிரியான இணைப்பு அப்படின்ற ஒரு முயற்சி ஏற்கனவே இருக்கிற தொடர்பை அரசியல் இணைப்பா மாற்ற நினைக்கிறாங்க அப்படின்றது ஒரு பார்வை எழதானே செய்யும்.
இதில் வந்து என் கருத்து நான் முதல் முறையாக சொல்கிறேன், இது என்னோடய பர்சனல் கருத்து. என்னையை பொறுத்த வரைக்கும் எப்படி விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரியில் உட்காந்து என்லைட்மெண்ட் ஆனாரோ, என்னோட பிலீஃப் மோடிஜி வந்து விவேகானந்தரோட மறுபிறப்புன்னு என்னோட நினப்பு. அதனால் தமிழ்நாட்டுக்கு வர்றது தமிழோட உணர்வோட கலக்கிறதுங்கிறது அவர் ஆன்மாவில் கலந்த விஷயம். இதை போய் நம்ம வந்து கொச்சப்படுத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் எந்த ஒரு மனிதனுக்கு ஏங்க ஸ்டீவ் ஜாப் வந்து இல்லை இல்லை ஸ்டீவ் ஜாப் வந்து இல்லை இல்லை ஸ்டீவ் ஜாப் வந்து நீம் கரோல் இல்லை இல்லை என்ன அதை தொடர்ந்து எது மோடி பண்ணக்கூடாது, யார் வேணாலும் பண்ணலாம், மோடி பண்ணக்கூடாது, மோடி இப்படி செய்யக்கூடாது, அவர் ராமர் கோயிலுக்கு வந்துட்டு போய் செய்யக்கூடாது.
இல்ல, யாருமே கொச்சப்படுத்தலையே சார். யார் கொச்சப்படுத்தினாங்க? இல்ல, யார் கொச்சைப்படுத்தினாங்க? இல்ல, பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, ஏன் பண்றாங்க என்பதுதான் கேள்வி.
அதாங்க செஞ்சால் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். ஒரு பாரத பிரதமருக்கு இந்தியா முழுக்க உரிமை, ஒரு இந்தியா முழுக்க உரிமை இல்லை, இந்தியா முழுக்க இல்லைங்க, இந்தியா முழுக்க ஒரு பாரத பிரதமருக்கு உரிமை இருக்கா, உரிமை இல்லையா?
இல்ல, அப்படி சொன்னது பூரி சங்கராச்சாரியார். இங்க யாராவது அப்படி சொன்னாங்களா? இருக்கு. அதாவது உரிமை இல்லைன்னு யாருமே சொல்லல. யார் கொச்சைப்படுத்தினாங்க?
இல்லை இல்லை நீங்கள் பேசுகிறத பார்த்தா எப்படி தெரியுதுன்னா எனக்கு தொடர்ந்து எப்படி பேச இல்லை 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 உங்களை சொல்லலைங்க, ஜென்ரலாகவே இதை தொடர்ந்து நானும் சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன், எல்லாத்துலேயுமே பார்க்குறேன்.
இல்ல, நான் எங்க சார் கொச்சைப்படுத்துற மாதிரி நான் பேசவே இல்லையே.
ஏதோ பாரத பிரதமர் வந்தால் அது அரசியலுக்காண்டி வர்றாரு, அரசியலுக்கு இதில் என்ன அரசியல் இருக்குது?
இல்ல, இந்த மேடையில பேசாத விஷயங்களை நீங்க சொல்றதுக்கு அவசியம் இல்லை.
இந்த ரெண்டு ஆன்மீக ஒரே நிமிஷம், இல்லை இல்லை ரெண்டு இதில் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம்தான். இதில் ஆன்மீகத்தை நோக்கி ஒருத்தர் பயணம் பண்ணுறாரு பாரத பிரதமர், அவரோட பர்சனல் ஆர்வத்தை முன்னெடுக்கிறதுல என்ன குறை இருக்குங்கிறதான் என்னோட கவலை. அதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி அவர் செய்கிறது தப்பு, இது செய்யலாமா, இதில் அரசியல் இருக்குது, அரசியல் இருக்கட்டுமே. ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு நடந்தாவே அதில் ஒரு அரசியல் இருக்க தானே செய்யும்.
அது முக்கியமான புள்ளி. அதை நம்ம திரு கோபண்ணா அவர்கள்ட்ட கேட்போம். கோபண்ணா, இப்ப அரசியலுக்காகவே பிரதமர் இங்க வந்துட்டுமே, அதுல என்ன தவறு இருக்கலாம்?
இது ஆன்மீக பயணம்னு சொன்னாங்க. ஆனால் அது அரசியல் பயணமாக ஆன்மீக திருவிழாவை அரசியல் திருவிழாவாக மாற்றி ராமர் கோவில் கட்டுறதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான தீவிர முயற்சியில் தான் மோடி ஈடுபட்டிருக்கார். எனக்கு ஒன்றும் வியப்பில்லை. அவர் கடந்த கால 1925 நாகபுரியில் RSS இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதற்கு குருஜி கோல்வால்கர் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ன்னு RSS உடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்னன்னு அவர் தான் ஐடியலாக் ஆஃப் the RSS. அவருடைய சிந்தனையின்படி என்னென்னா 3 விஷயங்கள் அவங்க கையில் எடுத்தாங்க. ஒன்று, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவது. ரெண்டாவது, ஆர்டிகல் 370 ரத்து செய்வது. மூன்றாவது, காமன் சிவில் கோட், பொதுவான சிவில் சட்டம். இந்த மூன்றையும் ஒன்றொன்று இப்போ வந்து ராமர் கோயில் கட்டுகிற முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எப்படி வெற்றி பெற்றாங்க? ஒரு 450 ஆண்டு காலமாக இருந்த பாபர் மசூதியில் திடீரென்று டிசம்பர் 22 இரவு நள்ளிரவில் ஒரு 50-60 பேர் சுவரேறி குதித்து உள்ளே போய் ராம் லல்லா சிலையை வைத்து ராமர் படத்தை வரைந்து அங்கே தான் ராமர் பிறந்தார் என்று உரிமை கொண்டாடினார்கள். பிறகு சர்ச்சையாகி அந்த மசூதி பூட்டப்பட்டு அங்கே தொழுகை நடத்தலை. அதற்கு பிறகு டிசம்பர் 6 1992 கரசேவை என்ற போர்வையில் அது இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதன் மூலம் வழக்கு நீதிமன்றத்துக்கு போனது. இடித்தது குற்றச்செயல், கிரிமினல் குற்றம்னு வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க. கடைசியாக தீர்ப்பு வந்து அங்கே ராமர் கோயில் கட்டிக்கலாம், மசூதியை வேறு இடத்துல கட்டலாம் அப்படின்னு 25 கிலோமீட்டர் தள்ளி அவர்களுக்கு ஒரு 5 ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும்
இல்ல, நம்ம இப்போ ராமர் கோயில் அது சம்பந்தமாவோ பாபர் மசூதி சம்பந்தமாவோ இப்ப நம்ம பேசல. இப்ப தமிழ்நாடுக்கு பிரதமர் மோடி வந்திருக்கார்.
பேசலை. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இல்லை இல்லை நான் எதுக்கு சொல்கிறேன், அவங்க அஜெண்டா இல்லை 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 ஒரு பாஜக இல்லை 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 அவங்களுக்கு வந்து ஒரு அரசு என்பது அரசுக்கு மதம் கிடையாது.
சோ இதுல என்ன அரசியல் இருக்கு? அப்படியே அரசியல் இருந்தாலும் என்ன தவறு என்பதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலே கேட்கிறேன்.
எல்லா மதங்களையும் சமமாக கருதணும். ஒரு பக்கம் மசூதிக்கு அவங்க 45 லட்சம் ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, நிதி சேர்த்துருக்காங்க. ஆனால் இதற்கு 3000 கோடி நிதி சேர்க்கப்பட்டு 900 கோடி அது தரைதளம் முதல் தளம் தான் கட்டியிருக்காங்க. ரெண்டாவது மூணாவது தளம் கட்டல, கோபுரம் கட்டல. நிறைவடையாத கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதை 4 சங்கராச்சாரியார்கள் இந்து மதத்தினுடைய தலைமை பீடாதிபதிகளாக இருக்கலாம் 4 பேரும் எதிர்த்து விமர்சனம் செய்து அதை புறக்கணித்திருக்கிறார்கள். அதனால் இது வந்து ஆகம விதிகளின்படி கடைபிடிக்கலை. இது வந்து அவசர கதியில் அவசர அவசரமாக 2024 தேர்தலில் இந்த ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணுற அந்த விஷயத்தில் அரசியல் ஆதாயம் தேடுகிற ஒரு ஆன்மீக பயணம். 11 நாள் விரதம் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வந்து ஸ்ரீரங்கம் போகிறாரு, ராமேஸ்வரம் போகிறாரு, எல்லா கோயிலெலாம் சுற்றி போய் செய்கிறார். இதன் மூலம் நாட்டு மக்களை மத ரீதியாக ஒருங்கிணைக்கிற இல்லை மத ரீதியாக எதுக்கு ஒருங்கிணைக்கிறாரு?
இல்ல, இதன் மூலம் இந்த அம்சங்கள் மூலமாக
நாட்டு மக்கள் நலனுக்காக பண்றாரா? வாக்கு வங்கிக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக?
சரி, அந்த இடத்துல தான் இந்த கேள்வி வருது. அப்போ இதன் மூலமாக பாஜக வாக்குகளை பெற்றிடும் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்குதா, அஞ்சுதா?
நான் கேட்குறேன், இல்லை இல்லை அது நடக்காது. ஏன்னா நாட்டு மக்கள் வாழ்வாதார பிரச்சனை நிறைய இருக்கு. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க மொழி ரீதியாக. சமஸ்கிருதம் 24,000 பேர் தான் அது அந்த பாஷையை பேசுகிறாங்க. அதுக்கு 643 கோடி கொடுக்குறீங்க. இதுக்கு வந்து 12-13 கோடி தமிழுக்கு கொடுக்குறீங்க. 7-8 கோடி பேசுகிற மக்கள். இப்படி பாரபட்ச போக்கு தமிழ்நாட்டு அனைத்து இப்போ வெள்ளப்பெருக்கு 39,000 கேட்டோம், எதுக்கும் பணம் கொடுக்கல.
இல்ல, இந்த ஒதுக்கீடுகள்லாம் பாஜக ஆட்சி காலத்துல மட்டும்தான் நடந்ததா?
இல்லை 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 நான் கேட்கறது இந்த மோடி அரசு என்பது தமிழ்நாட்டை பல முனைகளில் வஞ்சித்து வருகிறது, தொடர்ந்து வஞ்சிக்குது.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடக்கலையா?
ஏன் வருதுன்னா இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் பாஜக ஒரு இடத்தில் கூட வருகிற 2024 தேர்தலில் இன்னும் எத்தனை முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் வெற்றி பெற முடியாது. அவர் அடிக்கடி இங்கே வரணும்.
இல்ல, ஒரு ஆர்கானிக்கலா பிஜேபிக்கான ஒரு சப்போர்ட் உருவாகி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
இன்னைக்கு அண்ணாமலை வந்து நிறைய பேசுவார், ஆனால் நடைமுறையில் நாங்கள் பார்க்குறோம், தேர்தல் அரசியலில் பார்க்க போகிறோம். 2024 மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறோம். நான் கேட்குறேன், காங்கிரஸோட 7-8 கட்சி திமுகவோட நாங்கள் இருக்கிறோம், கட்டுக்கோப்பான கூட்டணி எங்கள் கூட இருக்குது. எல்லோருமே பெருத்த நம்பிக்கையோடு நாங்கள் தேர்தலை நோக்கி எங்களை பயணத்தை மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் பாஜகவோட சேருவதற்கு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இருக்கா? ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் இல்லை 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 ஏங்க இல்லை, மோடியினுடைய வருகையினால அது வாக்கு வங்கி விரிவுபடுத்தி வலிமை மிக்க இயக்கமாக மாறுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு போட்டி போட்டு அந்த கட்சியோட கூட்டு சேர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
இல்ல, மோடின்ற முகமே உங்களுக்கு அச்சத்தை தருது, அதனாலதான் மோடியோட வருகை அதிகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு தீண்டத்தக, அரசியல் ரீதியாக தீண்டத்தகாத கட்சியாகத்தான் கருதுகிறார்களே தவிர ஒரு வெற்றி வாய்ப்புள்ள இயக்கமாக பாஜகவை கருத முடியாது.
இல்ல, இப்போ என்டிஏல இருக்கிற அதிமுகவை தவிர யாருமே நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லல. இப்போ வரைக்கும் கூட்டணி நிலைப்பாடு எடுக்கலன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதிமுக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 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 இருங்க இருங்க இல்லை, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு அடுத்து பலமுள்ள இயக்கமாக இருப்பது அதிமுக.
அத்தனை பேரும் நேரடியாக போய் ஓபிஎஸ், ஜி.கே. வாசன் எல்லாரும் நேரடியா போய் வரவேற்றிருக்காங்களே.
வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு. அதை தவிர எந்த அரசியல் கட்சியும் பாஜகவோட சேர முனையல, எந்த அரசியும் அக்கறை காட்டலை.
இல்லப்பா, அதிமுக கூட தான் எந்த கட்சியும் இன்ன வரைக்கும் கூட்டணிக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லல.
இல்லை இல்லை
அப்ப அவங்களுக்கும் பலம் இல்லை அப்படின்னு சொல்லுமா?
இல்லை இல்லை அந்த அதிமுகவோட எந்த கட்சியும் வரலைன்னாலும் அது ஓரளவு வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு உறுதியான வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு கட்சி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் கட்டுக்கோப்பாக இருக்கிறோம். 39ல் 38 ஜெயிச்சிருக்கோம். மீண்டும் 39 நாங்கள் ஜெயிக்கிற வகையில் தான் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது, எங்கள் கூட்டணி அமைந்திருக்கு. அதனால் இவருடைய சுற்றுப்பயணத்தை பற்றி மக்களுக்கு நல்லா தெரியும். அவர் எதற்காக வர்றார் நான் கேட்குறேன். ஈவிரக்கன்னா பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை நீங்கள் வந்து விடுதலை பண்ணீங்க. உச்சநீதிமன்றம் அவர்களை திரும்பியும் சிறையில் அடைக்க சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறது? கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் குஜராத்தில் கொல்லப்பட்டார்கள். அப்புறம் முதலமைச்சராக இருந்தவர் மோடி ஏதாவது ஈவிரக்கம் காட்டினாரா?
இல்ல, நம்ம பழைய விஷயங்களை பத்தியே பேசுறோம்.
தீஸ்தா செதல்வாட்டை எவ்வளவு கொடுமைப்படுத்தினீங்க?
இப்ப இருக்கிற சினாரியோ, இப்ப என்ன சூழ்நிலை இருக்கு அப்படின்றத பத்தி தான் நம்ம விவாதிக்கணும்.
பேசனா இல்லை இல்லை, நான் என்ன சொன்னேன், ஒரு மனிதர் இன்னைக்கு இல்லை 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 பிரதமர் மோடி இன்னைக்கு அந்த பொறுப்பில் இருக்கிறார். அவருடைய கடந்த கால செயல்பாடுகளை பார்க்குறப்போ இன்னைக்கு வந்து ஏதோ நாட்டு மக்களுக்காக தன்னை வருத்தி கொண்டு விரதம் இருக்கிறாரே.
இல்ல, அது அரசியல் பரப்புரை தானே.
இல்லை இல்லை, தன்னை வருத்தி கொள்கிறார்ல, இல்லை 11 நாள் விரதம் இதெல்லாம் செய்கிறார்ல, இதன் மூலம் நாட்டு மக்களை வந்து ஈர்ப்பதற்கான முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார். ஆனால் அவருடைய கடந்த கால வரலாறுலாம் நாங்கள் பார்த்துருக்கோம், அவர் எப்படியெல்லாம் செயல்பட்டு. நான் என்ன சொல்கிறேன், மனிதர்களை நேசிக்கணும். விவேகானந்தர் எல்லா மனிதர்களையும் நேசித்தவர். அவரோடு அவர் எப்படி ஒப்பிட முடியும்? அதை மத ரீதியாக ஒரு பிரச்சனையை அணுகுகிறவர், மத ரீதியாக நியாயம் பேசுகிறவர், மதம் ரீதியாக இன்றைக்கு செயல்படுகிற, அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக ஏற்றுக்கொண்ட அந்த அரசமைப்பு சட்டத்தில் ஒரு மதசார்பற்ற அரசுக்கு மதம் கிடையாது. மதங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் எல்லாரையும் சமமாகத்தான் கருத வேண்டுமே தவிர குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து ஒரு அரசியல் நடத்துவது அது வந்து இந்தியா போன்ற ஒரு நாட்டில் பன்முக கலாச்சாரம் பன்முகத்தன்மை இருக்கிற நாட்டில் இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு தெரியல.
சரி
மக்கள் எல்லாம் நிச்சயமாக இதெல்லாம் சிந்திப்பார்கள்.
சரி சரி,
அவருடைய சுற்றுப்பயணம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது, அரசியல் ஆதாய நோக்கம் கொண்டது என்பது தெள்ள தெளிவாக தெரியும்.
ஓகே ஓகே.